மீண்டும் தமிழகத்தில் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி மலர செயல்படும் கட்சிக்கு ஆதரவு காமராஜர் ஆதித்தனார் கழகம் சார்பில் 2024 பாராளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனைக் கூட்டம் சென்னை வடபழனி 100 அடி சாலையில் அமைந்துள்ள வசந்தபவன் அரங்கத்தில் கழகத்தின் பொதுச் செயலாளர் மின்னல் டி அந்தோணி நாடார் அவர்கள் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கழக பொதுக்குழு உறுப்பினர் ஒமேகா ஜெயசிங் மற்றும் பேரின்ப விலாஸ் ஐ ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கழக பொருளாளர் தூத்துக்குடி டிபி பிரதீப் கணேசன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் கழகத்தின் சென்னை மண்டல தலைவர் வ. பே. இரா. பால்பாண்டியன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த பொதுச் செயலாளர் மின்னல் டி அந்தோணி நாடார் அவர்கள், காமராஜர் ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் மலர வேண்டும், நாட்டின் வளர்ச்சிக்காக செயல்படுகின்ற கட்சிக்கும் நாடார் சமூகத்திற்கும் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும், அப்போதுதான் நாடார் சமூக மக்களின் வாழ்வாதாரம் மேம்பட வகுக்கும். எனவே பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் எங்களுக்குரிய அங்கீகாரத்தை பெற வேண்டும், அப்போதுதான் எங்களுடைய உரிமைகளையும் வேலைவாய்ப்பையும் அடைய முடியும். மேலும் எங்களுடைய கட்சியுடன் திமுக, அதிமுக, பாஜக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்கின்ற கட்சிக்கு தங்களுடைய ஆதரவு தெரிவிப்பதாகவும் இதுகுறித்து மீண்டும் நாளை ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என்று கூறினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் விஜய், மத்திய சென்னை மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் கலைச்செல்வம், சென்னை மாவட்ட வழக்கறிஞர் கலைசெல்வம், கொள்கை பரப்பு செயலாளர் செல்வகுமார், மதுரவாயல் பகுதி செயலாளர் மோசஸ், சென்னை மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் பொன்முருகன், விருகை பகுதி செயலாளர் அரவிந்தன், நெற்குன்றம் பகுதி செயலாளர் அகஸ்டியன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட முக்கிய நிர்வாகிகள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கூட்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் நாளைக்கு மாவீரன் கராத்தே செல்வி நாடார் நினைவு தினம். அனைவருமே அஞ்சலி காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் அனைவருமே போய் அங்கே அஞ்சலி செலுத்தணும். நான் இந்த ப்ரெஸ் மீட்டிங்கை முடிச்சுட்டு நேராக நானும் அங்கே தான் போகிறேன். அவரோட கனவை நினைவாக்குறதுக்காக தான் எங்களோட போராட்டம். அவர் எதுக்காக இந்த கட்சியை ஆரம்பித்தார்னா, ஏழை எளிய மக்களுக்கு உண்மையாக வீரமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு தான் இந்த பச்சையும் புளும். அதுக்கு நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியாது. அந்த பச்சையும் புளியையும் எது எதையோ போட்டு போட்டு பண்ணிக்கிட்டு தொண்டுகளை ஒழுங்காக செய்யாமல் சில நண்பர்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கூடிய சீக்கிரம் அவங்களா புரிஞ்சுக்கிட்டு இந்த கட்சியில் இணைவாங்க. சின்ன சின்ன அமைப்புகள் அதை நான் நம்புகிறேன், 100% நம்புகிறேன். போன ட்ரிப்பே கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு, அதனால் என்னென்னா பணம் பணம் அப்படின்னோடனே கொஞ்சம் சில நண்பர்கள் நம்ம கட்சியை உடைக்கணும்னு பார்த்தாங்க. ஆனால் அது உடைக்க முடியாது. ஏன்னா இதை ஒரிஜினலாக ஆரம்பித்த கட்சி கராத்தே செல்வி நாடார்.
கிட்டத்தட்ட 28 ஆண்டா ஆகிவிட்டது. ஆனால் இன்றைக்கும் இந்த கட்சி பட்டி தொட்டிக்கு எங்கே போனாலும் அண்ணன் செல்வி நாடார் கொடி தான், அந்த கலர் தான் என்றைக்கும் நிலைத்து நிற்கும். வேறு பணம் காசு இதெல்லாம் வரும், அது போயிடும். ஆனால் ஒரிஜினல் என்றைக்கும் ஒரிஜினல் தானே. ஒரிஜினல் கருப்பட்டி இருக்குல்ல, இப்போ டூப்ளிகேட் கருப்பட்டிலாம் வருது, கூடிய சீக்கிரம் அழிஞ்சு போயிடும். ஏன்னா ஒரிஜினல் என்றைக்குமே உடம்புக்கு நல்லது, குழந்தைகளுக்கு நல்லது. குழந்தைங்க நல்லா இருந்தால் தான் பெருசாக வளர வளர மூளை வளர்ச்சி வரும், வீரம் வரும். அதில் செல்வி நாடார் கருப்பட்டியை சாப்பிட்டு வளர்ந்ததுனால அவர் கொஞ்சம் வீரம் ஜாஸ்தி, உண்மை ஜாஸ்தி என்னை பொறுத்தளவுக்கு. அதில் நானும் கொஞ்சம் இருப்பேன்னு நினைக்கிறேன். அது நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, ஏன் நிற்கிற குதிரையை எடுத்து ஓட்டுறீங்க இந்த பச்சையும் புள்ளையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இது கொஞ்சம் உண்மையாக இருக்குது, எனக்கு அதில் ரொம்ப ஈடுபாடு. ஏன்னா நான் வந்து செல்வி நாடார் கட்சி ஆரம்பிக்கும் போது, நான் ஒரு சின்ன பையனாக இருக்கும்போதே நான் தூத்துக்குடி மாவட்ட இளைஞரணி தலைவராக அவர் போஸ்டிங் கொடுத்துருந்தார். உடன்குடின்னு ஒரு ஊரில் முத முதல்ல மீட்டிங் போட்டேன். அப்போவுமே 2000 பேர் வந்தாங்க. ஆனால் நான் கொடுத்தது கவர்மெண்ட்டுக்கு வெறும் 200 பேர் 100 பேர் வருவாங்கன்ட்டு சாதாரணமாக சொன்னேன். வந்து அந்த உடன்குடி பஜாரே ஒரு மாதிரி அரண்டு போயிடுச்சு. அப்போ வேறு இடத்துல நான் பெர்மிஷன் கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் 200 பேர்னு சொல்லும் போது அப்போ 3000 பேர் வருவாங்க அப்படின்னு தான் அன்னைக்கு நிலைமைகள் இருந்தது. அவர் மறைந்ததுக்கப்புறம் சில அரசியல்வாதிங்க இந்த கட்சியை எப்படியாவது அழைச்சிடணும் அழிச்சிடணும் அழிச்சிடணும் அப்படின்னு துட்டை அந்த பக்கம் தூக்கி போடுறதும், நிர்வாகத்தில் இருக்கவங்கள குழப்புறதும், ஏன் இன்னைக்கு கூட அந்த குழப்பங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் கண்ணுக்கு முன்னாடி பார்த்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் தட்டி கொடுத்து மெதுவாக அப்படியே கொண்டு போவோம். வரும், அதுக்குன்னு ஒரு நேரங்கள் வரும். அது கராத்தா செல்வி நாடார் மேலே சத்தியமாக சொல்கிறேன், அவர் உண்மையாக இந்த கட்சியை இந்த பொதுமக்களுக்கும் இந்த ஏழை மக்களுக்கும் அனைத்து சமுதாயத்துக்கும் ஆரம்பித்த கட்சி என்னைக்கும் அழிக்க யாராலையும் முடியாது. இது நான் சத்தியமாக சொல்வேன். ஏன்னா நாளைக்கு அவரோட நினைவு தினம், நானும் போய் அஞ்சலி செலுத்துவேன். அந்த இடத்துல ஒரே ஒரு விஷயந்தான், ஏன்னா இனிமே வந்து அவரோட எண்ணங்களை நிறைவேற்றணும்னு சத்தியம் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே கல்லறையில். நான் என்னைக்கு திருப்பி இந்த கட்சியில் பொறுப்பில் வந்தனோ அன்னையிலேருந்து சத்தியம் பண்ணியிருக்கேன், சட்டமன்றத்தில் கண்டிப்பாக எம்எல்ஏ ஆகும் இந்த கட்சி. அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சில தொகுதியில் கவுன்சிலர் சேர்மன் ஆகணும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம். எப்படி பேசிக்கிட்டு இருக்கோன்னா, இப்போ 3 கட்சி தான் இங்கே இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அடுத்தாட்டி எம்எல்ஏ எலெக்ஷனில் பார்த்துக்கலாமே, இப்போ எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, இப்போ ஆதரவு கொடுங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றாங்க. ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும் எங்ககிட்ட கொஞ்சம் நியாயமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, உண்மையான அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் ரெக்கமெண்டில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். அண்ணனுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இறுதி முடிவு ஒரு 2 நாளில் முடிவு எடுக்கலான்னு எங்களோட குழுக்கள் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆலோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்குன்னு 9 பேர் முடிவு பண்ணியிருக்கு. அண்ணன் ராஜ்குமார் அண்ணன் தலைமையில் ஜெயசிங்கனை, பால் பாண்டியனை, பிரதீப் கணேசன், ஐஜி நாடார், இப்படி வழக்கறிஞர் வைக்கல் துரை அண்ணன் இங்கே மேடையில் தான் இருக்கிறாரு. அதுபோக மாவட்ட செயலாளர் விஜய், இப்படி ஒரு 9 பேர் குழுவை அமைச்சிருக்கோம். அமைச்சு அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட லேட்டு, அதனால தான் பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. நான் ஆலோசனை கேட்க வந்திருக்கேன். முடிச்சுட்டு நாளைக்கு நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்தணும். அதுக்காக எல்லாருமே சீக்கிரம் போயிருங்க, நாங்களும் வரோம் பின்னாடி அப்படின்னு தான் ஓடி ஓடி வந்திருக்கோம். ஏன்னா பெர்மிஷனோடு நடக்கிறதுனால இதை நடத்தணும். அதனால நிறைய பேர்கிட்ட நான் சொல்ல முடியல. அவ்வளோ பேர் இப்போ திட்டுறாங்க, ஏன் இதை முடிச்சுட்டு நாங்கள் போயிருப்போம்ல அப்படின்ட்டு. இல்லை, நமக்கு அஞ்சலி செலுத்துறது தான் மெயினான வேலை. அதை முடிச்சதுக்கப்புறம் அனைவருமே இருந்து நம்ம ப்ரெஸ் மீட்டிங்கை கூப்பிட்டு, நம்ம நண்பர்களை கூப்பிட்டு அந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் எல்லாத்தையும் அறிவிச்சுக்கிடுவோம். எந்த கட்சியோட கூட்டணின்றது. கூட்டணின்னா நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. நாங்கள் அடுத்தது சட்டமன்றத்தில் எத்தனை சீட்டு யார் உத்தரவாதம் கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் ஆதரவு தெரிவிக்கணும். இல்லைன்னா தனிச்சு நிற்போம் அப்படின்னாங்க. தனிச்சு இப்போ வேண்டாம், நம்ம நிர்வாகம் எல்லாத்துக்கும் கிளியர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தனிச்சு நிற்கணுமா இல்லை கூட்டணி நிற்கணுமா. இவங்க உத்தரவாதம் கொடுத்தா கூட்டணி, அப்படி இல்லைன்னா தனிச்சு நிற்போம். தனிச்சு நிற்கிற விஷயங்கள் என்னன்னா அதுலேயும் தெளிவாக சொல்கிறேன்.
இன்னும் ஆதரவுன்னு சொல்ல பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. 2 கட்டம் பேச்சு நடந்துட்டு இருக்கு. ஏடிஎம்கேல பேசிட்டு இருக்காங்க, டிஎம்கேலையும் பேசிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ஒரு கட்டம் பேசியிருக்கு, இங்கே 2 கட்டம் பேசிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, இதில் ஆர்சி பால் கனகராஜனுக்கு அவர் ஒரு நல்ல மனிதர். ஏன்னா எனக்கு 94ல இருந்து தெரியும். ஒரு ஏழைங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா பைசா வாங்காமல் அவர் கேஸ் நடத்தி கொடுப்பார். ஏன் எனக்கு என்கிட்ட கூட ஒரு ரூபா கூட வாங்கல. இந்த சமுதாயத்துக்காக போராடும் போது நான் ஜெயிலுக்கு போகும்போதோ அவர் வந்து நான் மனு பார்த்து எனக்கு தேவையான உதவிகள், என்னை சுற்றி இருக்கவங்களாம், நானும் சில உதவிகள் மற்றவங்களுக்கு கஷ்டப்பட்டவங்க உள்ளே இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணவர். அதனால் அவர்கிட்ட அவர் கொஞ்சம் ரெக்கமெண்டில் அண்ணாமலை தலைவர்கிட்ட பேசியிருக்காப்புல, அவங்க கட்சியோட தலைவர்கிட்ட, இவங்களுக்கு அடுத்த வாட்டி வந்து அங்கீகாரம் கொடுங்க. 6 கோரிக்கைகள் நாங்கள் கேட்டிருக்கிறோம். சட்டமன்றத்திலையும் உள்ளாட்சி தேர்தலையும், அது போக எங்களோட கொடி எல்லா பிரச்சார வண்டியிலையும் பறக்கணும். எங்களோட கோரிக்கைகள் முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, உள்ளாட்சி தேர்தலில் எங்களுக்கு 10% வேணும் அப்படின்னு கோரிக்கைகள் கொடுத்துருக்குறோம். அது போக 5 சீட்டு வேணும் கூட்டணியில் அப்படின்னு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு இன்னும் ஒரு 3 கோரிக்கைகள் வச்சுருக்கிறோம். அது விரைவில் நாங்கள் வந்து அறிவிப்போம். எங்களோட குழுக்கள் வந்து அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. 3வது ஆலோசனை கூட்டம் வந்து நாளைக்கு அஞ்சலி செலுத்தினதுக்கு அப்புறம் முடிவு எடுப்போம். அது அன்னை வைலா செல்வி நாடார் தலைமையில் என்னோட பொதுச் செயலாளர் அப்படின்ற பொறுப்பு இருக்குல்ல, அந்த பொறுப்பில் நானும் இருந்து இறுதி முடிவு பத்திரிகை நண்பர்கள்லாம் கூப்பிட்டு ஃபைனல் பண்ணிடுறேன்.
ஓகே.
ரொம்ப நன்றி பத்திரிகையாளர் அனைத்து நண்பர்களுக்கும். நீங்கள் தான் இந்த கட்சியை வளர்த்து விடணும். ஏன்னா உங்ககிட்ட தான் இருக்குது எல்லா விஷயமுமே.
ஓகேண்ணா.
ஆனால் சிறிய
40 தொகுதி நாடாருங்க ஓட்டை வாங்கி தான் நிர்ணயிக்கிறாங்க. அவங்களோட பண்டில் தான் அரசியலே நடத்துகிறாங்க. ஏன் நாங்கள் இப்போ டிஎம்கே கூட்டணியில் தான் இருக்கோம், இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் கேட்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான், 21 சீட்டு டிஎம்கேல இருக்கு, ஏன் ஒரு நாடாருக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு எங்களோட கேள்வியை எங்களோட அமைப்புகள் என்ன போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் தெளிவாக சிந்திச்சு அண்ணனோட நினைவு தினத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் முடிவு என்னென்னு நம்ம நிர்வாகிகள்கிட்ட கலந்துக்கிட்டு, வைரா செல்வி நாடார்னு இருக்காங்க, கராத்தே செல்வி நாடார் மனைவி, அந்த அம்மா கிட்ட கலந்துக்கிட்டு முடிவு எடுத்து நாளைக்கு அஞ்சலி செலுத்தின உடனே ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டுட்டு நெல்லையில் முடிஞ்சிட்டு உடனே பத்திரிகை நண்பர்களை கூப்பிட்டு உடனடியாக நாங்கள் அறிவிக்கணும்னு முடிவு எடுத்திருக்கிறோம். வந்த அனைத்து நண்பர்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.